சார், மத்திய நீர் ஆணையம் கடந்த இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்து ப பதினெட்டில் திட்ட அறிக்கை மேகதாது அந்த டேம் கட்டுவதற்காக அந்த திட்ட அறிக்கை தயாரிப்பதற்காக ஒரு பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் மாதம் வந்து இந்த பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த பர்மிஷன் பிறகு அப்பொழுதைய காலகட்டத்தில் இருந்த சீஃப் மினிஸ்டர் அவர் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அப்புறம் சீஃப் செக்ரட்டரியும் கடிதம் எழுதியிருக்காங்க. இதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உயர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த பர்மிஷன், இது பர்மிஷன் தான், இது இது வந்து இந்த டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயாரிப்பதற்காக உள்ள பர்மிஷன். டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை அனுமதித்து ஒன்றும் பர்மிஷன் கிடையாது. அதை தயார் செய்வதற்காக ஒரு பர்மிஷன் வந்து இந்த சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் மத்திய நீர் ஆணையம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுத்தது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்தது. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தாக்கல் செய்தார்கள். உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இந்த வழக்கு இருந்து வந்தது. இன்று வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசு வந்து நீங்கள் C W M A, Kaveri water management authority, Kaveri நீர் மேலாண்மை ஆணையம், அவர்களிடம் சென்று உங்கள் குறைகளை வந்து அவர்களிடம் முறையிடுங்கள். அந்த ஏன்னா வந்து இவங்க அந்த ப்ரிலிமினரியாக இவங்க அந்த டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயாரிப்பதற்காக அனுமதி அளித்தாலும் அந்த டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வந்து தமிழ்நாடு அரசுடைய அப்ஜெக்ஷன்ஸை கன்சிடர் பண்ணி தான் அது வந்து அப்ரூவல் வந்து சிடபிள்யூஎம்ஏ கொடுக்க முடியும், காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி கொடுக்க முடியும். ஆகவே இது இன்னும் ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இருக்குது, நீங்கள் அங்கே போய் உங்களுடைய அப்ஜெக்ஷன்ஸ்லாம் முறையிடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அப்ஜெக்ஷன்ஸ் வந்து எங்களுடைய அப்ஜெக்ஷன்ஸை கன்சிடர் பண்ணி இந்த மேகதாது ப்ராஜெக்டை வந்து எடுத்து செல்வதற்கு எந்தவித தகுதியும் இல்லை அவர்களுக்கு, கர்நாடகா அரசுக்கு வந்து எந்தவித தகுதியும் இல்லை, முகாந்திரமும் இல்லை என்று நாங்கள் சொல்வதை அவர்கள் ஒத்துக்கொண்டால் இந்த ப்ராஜெக்ட் அங்கேயே ட்ராப் ஆகிவிடும். அதை மீறி அவர்கள் ஏதாவது உத்தரவு போட்டால் மறுபடியும் நாங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு இங்கே வருவதற்கு உச்சநீதிமன்றமே இன்றைய உத்தரவில் வழிவகுத்துள்ளது. ஆகவே இது வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்கு வந்து ஒரு எக்ஸ்பர்ட் பாடியிடம் நீங்கள் செல்லுங்கள் என்று தான் சொல்லியிருக்கிறார்களே தவிர அவர்களுக்கு எந்த விதத்திலும் மேகதாது வந்து கட்டி கொள்ளலாம் என்று இப்போ சில ஊடகங்களில் இன்றைக்கி உடனே தவறுதலாக வந்துவிட்டது. அது தவறு. அந்த மாதிரி ஒன்றும் உச்சநீதிமன்றத்தில் மேகதாது அணையை கட்டுவதற்காக எந்த உத்தரவும் கொடுக்கப்படவில்லை. அந்த அதையெல்லாம் வந்து காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி அவரிடம் உங்களுடைய குறைகளை எடுத்து சொல்லுங்கள் என்று தான் எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஸோ அங்கே வந்து அந்த குறைகளை எடுத்து சொல்லப்படும். அதை மீறி அவர்கள் ஏதாவது செய்தால் திரும்பி உச்சநீதிமன்றம் அணுவதற்கும் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவு வந்து வழிவகுத்துள்ளது.
இப்போ இதில் இறுதியாக முடிவெடுக்க வேண்டியது யார் சார்? உச்சநீதிமன்றமா, நடுவர் மன்றமா, இல்லை யார்?
அதாவது உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஏற்கனவே ஒரு தீர்ப்பு கொடுத்து விட்டது. அந்த தீர்ப்பின் பிரகாரம் தான் வந்து இரண்டு அரசுகளும், காவேரியும் கர்நாடகாவும் சரி, இல்லை தமிழக அரசும் சரி, அந்த வாட்டர் வந்து அந்த ஷேர் பண்ணுறது அந்த உச்சநீதிமன்ற உத்தரவு பிரகாரம் தான் அவங்க வந்து செய்ய முடியும். ஆகவே அதை வந்து எந்த விதத்தில் மாநிலத்துக்கு பாதிப்பு ஏற்படும் என்றால் அதை உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக இருந்தால் நிச்சயமாக உச்சநீதிமன்றம் தலையிடும். ஏன்னா இன்றைக்கி அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ப்ரிலிமினரி, இதெல்லாம் இன்னும் வந்து ஒரு ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து மேகதாது அணை கட்டுவதற்காக இன்னும் முடிவு எடுக்கப்படவில்லை. இல்லை ப்ரிலிமினரியாக வந்து இது ஸ்டே அது வந்து நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் வந்து எக்ஸ்பர்ட் பாடி கிட்ட போங்க, அவங்க என்ன டிசிஷன் எடுக்கிறாங்க. ஏன்னா அந்த ப்ரா அந்த ப்ராஜெக்டே வரக்கூடாதுன்னு நாளைக்கு காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி ஒரு முடிவு எடுத்து விட்டால் அதை அப்படியே வந்து காவேரி காவேரி வாட்டர் கமிஷன் அவர்கள் வந்து அதை கைவிட்டு விடுவார்கள். ஸோ அது அந்த ஒரு ப்ரிலிமினரி விஷயங்கள் வந்து அது முடிவெடுக்கட்டும், அவர்கள் முடிவெடுக்கட்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. ஆனால் இன்றைய வழக்கில் உச்சநீதிமன்றம் வந்து இந்த கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கர்நாடகா வந்து இந்த தண்ணீர் வந்து விடுவதில் வந்து தகராறு செய்து வந்துள்ளது, சரியாக தண்ணீர் விடுவதில்லை என்பதெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் அதை வந்து கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்ற ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுத்த தீர்ப்பை அவர்கள் வந்து மதிக்க வேண்டும். அதை தீர்ப்பை மதிக்கவில்லை என்றால் அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படி என்று உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கிறது. ஆகவே வந்து இந்த வழக்கில் இந்த மேகதாது வந்து க அணை வந்து உடனடியாக கட்டும் வாய்ப்பை கர்நாடகாவுக்கு இல்லை. அதை பற்றி நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நம்ம ஏன் வந்து அப்ஜெக்ட் பண்றோம் சார்? அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க அணை கட்டினா தண்ணியை தரோன்றாங்க. நம்ம கோர்ட்ல எதனால இதுக்கு அனுமதி வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஹ், திட்டவட்டமாக எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்?
நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஏற்கனவே ஐந்து அணைகள் அவர்களுக்கு இருக்கிறது கர்நாடகாவிற்கு. தேக்கி வைக்க வேண்டிய சூழ்நிலை இந்த இன்னொரு மேகதாது என்ற போன்ற ஒரு அணை கட்டிவிட்டு நீங்கள் கிட்டத்தட்ட அறுபது டிஎம்சி தண்ணீர் வந்து, அது மட்டும் இல்லாமல் இந்த உச்சநீதிமன்ற ரெண்டாயிரத்தி பதினெட்டு உத்தரவின் பிரகாரம் இந்த பெங்களூரு குடிநீர் அதர் திட்டத்திற்காக ஒரு நாலு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீர் அந்த தேக்கி வைப்பதற்காக இந்த மேகதாது அந்த அணை கட்ட வேண்டும் என்று அவர்கள் கூறுவது தேவையற்றது. இதுதான் எங்களுடைய வாதம்.
அதாவது நடுவர் மன்ற உத்தரவு இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதுக்கு முன்னாடி போட்ட உத்தரவு இருந்தாலும் சரி, தண்ணி ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் உத்தரவு போட்டிருந்தாங்க. ஏதாவது பாடிஸ் அதில் அணையோ அல்லது தடுப்பணைகளோ கட்டணும்னா நீங்க எல்லா நான்கு மாநில அரசுகளும் ஒத்துமையா இருந்து அதை ஒருமித்த கருத்து ஏற்பட்டாதான் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்த போது தமிழ்நாடு அரசு அப்ஜெக்ட் பண்றாங்க, கேரளா அப்ஜெக்ட் பண்றாங்க, புதுச்சேரி அப்ஜெக்ட் பண்றாங்க, கர்நாடகா மட்டும் தான் நாங்க அணை கட்டுறோம்னு சொல்றாங்க. அப்ப இன்னைக்கே உச்ச நீதிமன்றமே வந்து சொல்லியிருக்கலாமே, மூணு அரசுகள் வந்து அதை அப்ஜெக்ட் பண்ணும்போது மெஜாரிட்டி பேசிஸ்ல வந்து அணை கட்டுறதுக்கு மூணு பேருமே அனுமதிக்கல.
அதாவது இப்போது நீங்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் காவேரி நீர் மேலாண்மை ஆணையம் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ அவங்க தான் ஃபைனல் அந்த எக்ஸ்பர்ட் பாடி அவங்க. ஸோ அந்த உண்மையாக இது இவர்களுக்கு வந்து இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தண்ணீர் அளவு வந்து அவர்களை தக்க வைப்பதற்காக இந்த அணை கட்டப்படுகிறதா, இல்லை வந்து இப்போ நம்மளது வந்து கீழ் ரிப்பேரியன் ஸ்ட்ரீட் ஸ்டேட் கீழே உள்ள மாநிலம் அந்த தண்ணி வடிஞ்சு நமக்கு வரணும் நேச்சுரலாக. ஸோ அந்த லோவர் ரிப்பேரியன் ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்டேட்டுக்கு வந்து வரவேண்டிய தண்ணீரை தடுக்கும் விதமாக இவர்கள் செயல்படுகிறார்களா என்பது ஒரு எக்ஸ்பர்ட் பாடி மூலியமாக தான் அது தெரிய வரும். அதனால் அந்த சிடபிள்யூஎம்ஏ வந்து அந்த ஆராய்ந்து அவர்கள் வந்து அதற்கு முடிவெடுக்கட்டும் என்றதுனால தான் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறார்கள், நீங்கள் எல்லாம் என்ன சொல்ல வந்தீங்களோ இந்த வழக்கில் அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் அங்கே சொல்லுங்கள். இப்போ வந்து ப்ரிலிமினரியாக தான் சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து ப்ரீமெச்சூர்ன்றாங்க. நீங்கள் அதெல்லாம் வந்து அவர்கள்ட்ட பே ப்ளேஸ் பண்ணுங்கள், அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதை வைத்துக்கொண்டு நீங்கள் மேல் நடவடிக்கை சட்டப்பூர்வமாக என்ன மேல் நடவடிக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு வர வேண்டுமா, என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமா அப்பொழுது எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள்.
காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்துல வந்து இந்த மேகதாது அணை விவகாரம் தொடர்பா விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகம் வந்து கேட்கறாங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மேட்டர். அப்ப தமிழ்நாடு அரசு அப்ஜெக்ட் பண்றாங்க, இது சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கு, மேகதாது தொடர்பான வழக்கு இருக்கு, அதனால நீங்க விசாரிக்க கூடாது அப்படின்னு அப்ஜெக்ட் பண்றாங்க. அதனால என்ன பண்றாங்க, அந்த டிபிஆரை திரும்பியும் வந்து மத்திய அரசுக்கு, மத்திய நீர்வள ஆணையத்துக்கு அனுப்பிடுறாங்க. நாங்க இதுல விசாரிக்க முடியாது, மத்திய அரசு ஏதாவது முடிவு எடுக்கட்டும்னு சொல்லி அனுப்புறாங்க. இப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்றாங்க, நீங்க திரும்பியும் காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கிட்ட போங்க அப்படின்றாங்க. அப்ப தமிழ்நாடு அரசு காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கிட்ட போய் முதல்ல வந்து கருத்தை சொல்லுவாங்களா, அல்லது கர்நாடகம் போய் எங்களுக்கு அணை கட்டுறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவிரி மேலாண்மை ஆணையத்திட்ட கேட்குமா? தமிழ்நாடு அரசு முதல்ல போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவதுங்க, இது வந்து சிடபிள்யூசி வந்து அந்த திட்ட அந்த த தயார் செய் அறிக்கைக்கு தயார் செய்வதற்கு தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து சப்சிக்வெண்ட்டாக சிடபிள்யூஎம்ஏ வந்து கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ப்ளஸ் மற்ற ஸ்டேட்ஸோடைய அப்ஜெக்ஷன்ஸ்லாம் கேட்டுட்டு தான் அவங்க டிசைட் பண்ணணும். இந்த வழக்கு நிலுவையில் இருந்ததுனால இவங்க போட்ட அந்த டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை திருப்பி அனுப்பி வைத்தார்கள், சிடபிள்யூசிக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இப்போ இந்த வழக்கில் இந்த இல்லாதனால மறுபடியும் சிடபிள்யூசி வந்து சிடபிள்யூஎம்ஏக்கு அனுப்புவார்கள். தமிழக அரசு சிடபிள்யூஎம்ஏ முன்னில் ஆஜர் ஆஜராகி இதை வந்து இருக்கிற கருத்தை வந்து வலியுறுத்த வேண்டும். ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அப்பொழுதைய சீஃப் மினிஸ்டரும் சரி, அதுக்கப்புறம் சீஃப் செக்ரட்டரியும் சரி, பிரைம் மினிஸ்டர்கிட்ட அப்ஜெக்ஷன்ஸ்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த அப்ஜெக்ஷன்ஸு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன கொடுக்கப்பட்டதோ அந்த அப்ஜெக்ஷன்ஸு மறுபடியும் க எடுத்து அது கன்சிடர் பண்ணுவாங்க சிடபிள்யூஎம்ஏ. ஆகவே இப்போ இன்னைய தேதியில் பார்த்தீங்கன்னா சிடபிள்யூஎம்ஏ வந்து தமிழக அரசினுடைய அந்த நிலைப்பாட்டை என்னன்றது வந்து அவங்க வந்து விசாரிக்கணும். எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு அதுக்கப்புறம் தான் அவர்கள் வந்து அது, ஏன்னா அந்த சி எல்லாமே கான்ஸ்டியூட் பண்ணது என்னங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ள ஜட்ஜ்மெண்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு தான். இப்போ சிடபிள்யூஎம்ஏ கூட என்ன சொல்லிட்டு போகிறாங்க, இம்ப்ளிமெண்டிங் அத்தாரிட்டி தான் அது. வந்து எப்படி வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஆ பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுத்த அந்த உச்ச உச்சநீதிமன்ற தீர்ப்பு அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்றது தான் இவங்களுடைய நோக்கமே இருக்க முடியும். ஆகவே அந்த நோக்கம் வந்து அவங்க பண்ணும் பொழுது நாங்கள் சொன்ன பிரகாரம் வந்து ஏற்கனவே ஐந்து அணைகள் இவர்களோட இருக்கிறது, இது தேவையற்றது என்பதை அவர்கள் வந்து கருத்தில் கொண்டு அதை வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பில் காவிரி ப படுகையில் வந்து எந்த கட்டுமானமும் கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இன்னைக்கு முகுல்
அப்படி இருக்கும்போது உச்சநீதிமன்றத்தை தாண்டி வேற ஏதேனும் அமைப்புகள் வந்து அது மீது முடிவெடுக்க முடியுமா?
இப்போ அது அதனால தான் இப்போ இந்த உச்சிம உச்சநீதிமன்ற தீர்ப்பு அதை வந்து எந்த விதத்தில் அதை பாதிக்கும்ன்றது நம்ம இந்த சிடபிள்யூஎம்ஏ என்கொயர் பண்ணோம். இந்த இந்த திட்ட அறிக்கை அவங்க பர்மிட் பண்ணது வந்து அதை செயல்படுத்தினா எந்த விதத்தில் வந்து உச்சநீதிமன்ற உத்தரவை பாதிக்க அப்படின்றத சிடபிள்யூஎம்ஏ முடிவெடுக்கணும்.
அதாவது
அதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே அனைத்தும் வந்து தமிழக அரசு சிடபிள்யூஎம்ஏ முன்னாடி வைக்கப்படும்,
அதாவது உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக அந்த டிபிஆர் இருக்கா அப்படிங்கிறது குறித்து ஆய்வு பண்ணப்படும்.
ஆய்வு செய்யப்படும். செஞ்சு அவங்களுக்கு அதை ப்ளேஸ் பண்ணுவாங்க. அதை ப்ளேஸ் பண்ணி சப்போஸ் அவங்க அந்த ரிப்போர்ட்டே ரிட்டர்ன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அங்கேயே அங்கேயே முடிஞ்சிடும். அதை மீறி ஏதாவது செய்தார்கள் என்றால் மறுபடியும் நாங்கள் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துக்கு வரும்.
சார் முகுல் ரோஹத்கி இன்னைக்கு என்ன சொல்றாரு, உச்சநீதிமன்றம் தான் அதிக முழுமையா அதிகாரம் படைத்தது, அதனால இந்த அணை கட்டுற விவகாரத்துல உச்சநீதிமன்றம் தான் இதுல இறுதி முடிவு எடுக்கணும் அப்படின்றாங்க. நம்ம காவிரி மேலாண்மை ஆணையம் அதுல விவாதிக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றத இது வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்ப திரும்பியும் காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கிட்ட நம்ம போனா அது சரியா இருக்குமா?
அதாவது காவேரி மேலாண்மை ஆணையம் வந்து அவர்கள் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்குள்ள அத்தாரிட்டி.
அதாவது கர்நாடகா அரசு என்ன சொல்கிறது என்றால், இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுத்த தீர்ப்பை வந்து அது முழு அளவை நாங்கள் பயன்பெறும் அளவுக்கு வந்து எங்களால் பண்ண முடியலை. இந்த தேதியில் மேகதாது இருந்தால் தான் இந்த பெங்களூர் பெங்களூருக்கு குடி தண்ணீர் வந்து நாங்கள் சேமித்து வைத்து கொடுக்க முடியும்.
Clean water
நீங்கள் வந்து ஏன்னா நமக்கு பதினேழு டிஎம்சி தண்ணீர் வந்து இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பால் நமக்கு இதுவாகிருக்கு. அதனால வந்து அந்த பெங்களூரில் அவங்களுக்கு குடிநீருக்கு வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணுவதற்காக இந்த மேகதாது ப்ராஜெக்ட் வந்தால் தான் எங்களுக்கு பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஆகவே அவர்கள் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் செய்வதற்கு தான் இந்த மேகதாது ஸ்டோரேஜ் வந்து தேவைப்படுகிறது, அணைக்கட்டு தேவைப்படுகிறது அவர்கள் கூறுகிறார்கள். இது எல்லாமே ஒரு எக்ஸ்பர்ட் பாடி தான் ஸ்டடி பண்ணி முடிவெடுத்து சொல்ல முடியும். இன்னி இப்போ இந்த நேரத்தில் அது முடியறதுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க, அவங்க கிட்ட போங்க, அவங்க விசாரிச்சுட்டு வந்த பிறகு வாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சார், ஏற்கனவே டிபிஆர் வந்துட்டு ஒரு அஹ், தயாரிச்சு வந்துட்டு ஏற்கனவே சப்மிட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அந்த டிபிஆர் வந்துட்டு அப்படி கிடப்பில் கிடக்குமா, இல்லை புதுசாக தயாரிப்பார்களா?
அது வந்து அது வந்து கர்நாடக அரசு தான் முடிவு செய்ய வேண்டும். ஏன்னா அந்த டிபிஆரை வந்து சி சிடபிள்யூஎம்ஏக்கு அனுப்பினார்கள். அந்த சிடபிள்யூஎம்ஏ வந்து மறுபடியும்
central water commission
கமிஷனுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அதை அந்த டிபிஆரை வைத்து அவர் செல்கிறார்களா, புதுசாக வைத்து செல்கிறார்களா, நம்ம முடிவு வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். அவங்க it's left to them. But
இது தேர்தல் நெருங்குற நேரத்தில் இந்த வழக்கு திமுக அரசுக்கு பின்னடைவா அப்படின்னு அதிமுக விமர்சனம் பண்றாங்க.
அதில் ஒன்றும் பின்னடைவு இல்லை. அதாவது உச்ச அதிமுக காலத்தில் தான் இந்த பர்மிஷனே கொடுக்கப்பட்டது. இந்த பர்மிஷன் வந்து அதிமுக காலத்தில் தான் கொடுக்கப்பட்டது. அதாவது இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுக்கப்பட்டது. அப்பொழுதே அவர்கள் வந்து ஆட்சி செய்த போது அவர்களுக்கு வந்து உள்ள அவர்களுடைய கோலிஷன் கவர்மெண்ட்டு தான் கூட இருந்தது. அந்த கவர்மெண்ட்டு தான் கொடுத்தது. அந்த அதிமுக காலத்தில் தான் இந்த வழக்கும் வந்து தாக்கல் செய்யப்பட்டது. ஆகவே இது எந்த விதத்திலும் தேர்தலுக்கும் இதுக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை. நாங்கள் வந்து உச்சநீதிமன்றம் சொன்ன சொல்லியபடி வந்து சிடபிள்யூஎம்ஏக்கு சென்று அதை சரியாக சட்டப்பூர்வமாக அதை எதிர்கொள்வோம்.
இது அரசியல் ரீதியான தீர்வு. குறிப்பாக நீங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு கர்நாடகா அரசு ஆண்டுகிட்டு இருக்கு. திமுக மிக முக்கிய ஒரு கூட்ட கூட்டணியில் ஒரு முக்கிய அங்கமாக இருக்குது, முக்கிய கட்சியாக இருக்குது. இது ராகுல் காந்தி வழியாக அந்த மாநில தலைமைக்கு போய் அரசியல் தீர்வை நோக்கி இதை போக முடியும்.
அதாவது நம்ம உச் உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் மூலிமா தாங்க இப்போ எல்லாமே நீங்கள் காவே ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சு ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ட்ரிபுனல் ஆர்டரு, ட்ரிபுனல் ஆர்டருக்கு அப்புறம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு, உச்சநீதிமன்றம். ஸோ எல்லா விதத்துலேயும் பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலேயும் பொலிட்டிக்கல் இன்டர்ஃபியரன்ஸு ஒன்றுமே தெரியவில்லை. ஏன்னா இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்போ ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருந்தது, அவங்க கோலிஷன் கவர்மெண்ட் இருந்தது. அப்போவே இந்த மாதிரி ஒரு பர்மிஷன் கொடுத்து வைத்திருக்கிறார்களே.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ அவங்க தடுத்துருக்கலாமே.
இப்போ ஐம்பது ஆண்டு கால
ஆகவே வந்து இதில் வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறதோ, அதுக்கேற்ற மேலாண்மை ஆணையம் என்ன சொல்கிறதோ, அதை பொறுத்து தான் நான் பார்க்க வேண்டும்.
இப்போ ஐம்பது ஆண்டு கால போராட்டம் தொடர்ந்து இருக்குது அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வாதம் வச்சிருக்கு. அந்த போராட்டம் எப்போ முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பெற்ற தீர்ப்பு, அந்த ட்ரிபுனல் ஃபார்ம் பண்ணது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு.
காவிரி.
அந்த ட்ரிபுனலுக்கு அப்புறம் அவார்டு வா வாங்கிட்டோம், அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பும் வந்திருக்கிறது ஃபேவராக, அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. இது அதனால் வந்து வாட்டர் தண்ணீரும் வந்து கொண்டிருக்கிறது. அவ்வப்பொழுது அவர்கள் வந்து கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் நீதிமன்றத்தை அணுகுகிறோம். இன்று இந்த தீர்ப்பில் வந்து ரொம்ப கண்டிப்பாக சொல்லிவிட்டார்கள், நீங்கள் வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீங்கள் இந்த தீர்ப்பு பிரகாரம் இவ்வளோ டிஎம்சி தண்ணீர் நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இது வந்து உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் மூலியமாக தான் இதை வந்து பெற முடியும்.
சார், நாலு ஸ்டேட்ல மூணு ஸ்டேட்டு அணை கட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கர்நா கர்நாடகம் அணை கட்டணுன்றாங்க, பாண்டிச்சேரி, கேரளம், தமிழ்நாடு. அப்படின்னா அணை கட்ட முடியாது. மேலாண்மை ஆணையத்திலயுமே அதே தானே இப்ப சொல்ல போறாங்க. அப்ப மேலாண்மை ஆணையம் என்ன முடிவெடுக்க போகும்? அணை கட்ட முடியாது அப்படின்றத சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக. ஏன்னா இப்போ அவங்க வந்து எக்ஸ்பர்ட் பாடி மூலியமாக எக்ஸாமின் பண்ணி அவங்களுக்கு உள்ள அந்த ஒதுக்கப்பட்ட அந்த தண்ணீர் அளவு அது வந்து பயன்படுத்துவதற்காக தான் இந்த அணைக்கட்டு கட்டப்பட போகிறது என்பது அவங்க burden of proof is on them. அவங்க தான் அதை வந்து ப்ரூவ் பண்ணணும். ஸோ அந்த பாடி முன்னாடியே ப்ரூவ் பண்ணி வரணும். அதனால் நம்ம வந்து நம்ம எல்லா எஃபர்ட்ஸும் எடுத்து நான் அதை முறியடிப்பதற்காக நிச்சயமாக தமிழ் அரசு செயல்படும்.
இல்ல, ஒருவேளை காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்துல அணை கட்டுற கட்டுற கட்டும் பட்சத்துல தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி, நடுவர் மன்ற உத்தரவுப்படி நாங்க கரெக்டா தண்ணீர் திறந்து விடுறோம் அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக கொடுத்து ஒத்துக்கிட்டா கர்நாடகம் தமிழ்நாடு அணை கட்டுவதற்கு ஒத்துப்பா ஒத்துக்குமா?
சார், ஏற்கனவே
நிச்சயமாக அதை ஒற்றுக்கொள்ளாத இன்ன தேதியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த அணை க மேகதாது அணையை கட்டுவதை எதிர்த்து தான் நாங்கள் குரல் கொடுத்து வருகிறோம். ஏன்னா எங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அவங்களுடைய அட்வைஸ் இதுதான். பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாமே நம்ம எப்பவுமே வந்து நம்ம அவங்க டெசிஷன் எடுத்துருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
அப்ப கர்நாடகத்தை நம்ப முடியாது.
என்ன டெசிஷன் எடுப்பார்கள் என்பது வெயிட் ப பண்ணி பார்ப்போம். நம்ம சொல்கிறதையும் அவங்களுக்கு கேட்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சார், மேகதாது அணை கட்டுறதை வந்துட்டு உபரியா போற அறுபது டிஎம்சி தண்ணீரை சேகரிச்சு அது தமிழ்நாட்டுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்குமெண்ட் டைம்ல வச்சாங்க, இதுக்கு முந்தைய ஆர்குமெண்ட்ல. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இது ஒரு நன்மையான திட்டம்னு அவங்க கொண்டு வரும்போது லோயர் ரைப்பேரியன் ஸ்டேட்டோட எதிர்ப்பை மீறி வாய் இது அனுமதி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இது லோயர் ரைப்பேரியன் ஸ்டேட்ஸோடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கும், அவங்களுடைய எதிர்ப்பு எந்த அளவுக்கு அங்க வந்துட்டு எடுபடும் இல்ல செயல்படுத்தப்படும்?
எல்லாமே உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் அடிப்படையாக வைத்து கொண்டு தான் இது வந்து யோசிக்கப்படுகிறது. அதனால் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து எந்த விதத்தில் பாதிக்கும்ன்றது எக்ஸ்பர்ட் பாடி ஸ்டடி செய்து தான் செய்ய. அவர்கள் கட்டுவதனால் எந்த விதத்தில் நமக்கு பாதிப்பு ஏற்படும், அது கட்டுவதனால் அவர்களுக்கு எந்த விதத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து அமுல் செய்ய முடியும், இதுதான் அது வந்து அந்த கா காவேரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி முடிவு செய்ய வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம்.